Doctor Paul Dhinakaran அவர்களும் மிஸ்ஸஸ் இவாஞ்சலின் dhinakaran அவர்களும் முப்பத்தி ஐந்து வருடங்களாய் திருமணம் வாழ்க்கையை நடத்தி வந்திருக்கிறார்கள். அண்ட் தலை சிறந்த விதத்தில் அதை நடத்தி வந்திருக்கிறார்கள். ரெண்டு பேரையும் ஆண்டவர் வல்லமையாக வைத்திருக்கிறார், வல்லமையினால் நிரப்பி இருக்கிறார். எத்தனையோ குடும்பங்களை இணைக்கும்படி, குடும்ப வாழ்க்கையை அவர்களுக்குள் கட்டும்படி ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஜெபம் செய்திருக்கிறார்கள், தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள், அவர்களுக்காக மன்றாடி இருக்கிறார்கள். அதனால் எவ்வளோ பேர் பாக்கியம் பெற்றபடி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், சாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
Blessed family life எப்படி லீட் பண்ணணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளுமே நாங்கள் அவங்கள்ட்டேருந்து நேரடியாக நாங்கள் பார்த்து கற்றுக்குறோம். So we are so happy to have you on stage, Doctor Paul and Sister Evangeline.
இப்போ உங்கள் சார்பில் கொஞ்சம் கேள்விகள் வைத்திருக்கிறோம். We'll just ask those questions to both of
Exam எழுதி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுப்பா. நீங்கள் கேள்வி கேட்டு நடுங்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
First question, how to lead a peaceful married life when there is so much trouble because of financial issues, sickness, childlessness, business failure. There's so much fighting today, blaming each other. ஒரு சமாதானமான ஒரு குடும்ப வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது? நிறைய கப்புள்ஸ் நம்ம பார்க்குறோம், ஈவன் ஒய்ஃபுக்கு சைல்ட்லெஸ்ஸாக இருக்கும் போது, இல்லைனா when they go through baby conceive ஆகி அது ஸ்டே ஆகல, அபார்ஷன் ஆகும் போது கூட சில husbands they blame their wives. இல்லைன்னா ஒரு ஃபினான்ஷியல் ட்ரபிள் வரும்போது ஒய்ஃப்ஸ் வந்து ஹஸ்பண்ட்ஸை ப்ளேம் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணி அது ஒரு வீட்டிலே பீஸ் இல்லாமல் இருக்கிறது. ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான மேரிட் லைஃப் எப்படி வாழ்கிறது?
How to lead a peaceful life. எப்படி நீ பீஸ்ஃபுல்லாக இருக்கிறியா? இதெல்லாம் உலகத்துக்குரியவர்கள் அவங்க வாழ்க்கையில் நடைபெற காரியங்கள். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை ப்ளேம் பண்ணுறது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் ப்ளேம் பண்ணுறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நாம் கிறிஸ்துவனுடையவர்களாக கிறிஸ்துவின் நேச்சரை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஒரே வழி, கிறிஸ்துவுக்குள் அவர்கள் இறங்க வேண்டும். சண்டை வருதா, சச்சரவு வருதா, சமாதானமாக இருக்கணும்னா சமாதான பிரபு உள்ளே வரணும். சமாதான பிரபு அன்னைக்கு ஆளுகை செய்யணும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கெல்லாம் நம்ம புக் பண்ண முடியாது. சமாதான பிரபுவை ஒவ்வொரு செகண்டும் புக் பண்ணணும். நம்ம தாழ்த்தி, தர மட்டும் தாழ்த்தி, ஆண்டவரே என்னை தயவு செய்து உமது சிருஷ்டியாக உமது சாயலாக வையும்னு நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறான்றதுக்கு ஒரு ஷோர் சைன் என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சமாதானம் தான்.
உலகத்துக்கு முன்னால் வேஷம் போட்டுடலாம். நம்ம ஒரு மேடையில் ஏறி அப்படியே ஒரு பெரிய வேஷம் போட்டுடலாம், ஆஃபீஸில் வேஷம் போட்டுடலாம். ஆனால் மனைவி கணவனுக்கு முன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேஷம் போட முடியாது. அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி சமாதானமாக இருக்கிறாங்கன்னா அவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்கள். ஸோ இதுதான் ஒரே வழி. அதனால் எப்பொழுதும் ஆவியினால் நிரம்பி நம்மை தாழ்த்தி நம்ம கிறிஸ்துவின் சாயலை சுமந்து கொண்டு இருக்கும் பொழுது கணவன் மனைவியை சுமக்கிறார், மனைவி கணவனை சுமக்கிறார். ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஸோ ஒவ்வொரு மனைவியும் நான் என் கணவனுடைய விலா எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறேன். முதலாவது ஆண்டவரால் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம். நான் கணவனாக ஆண்டவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். மனைவி நான் மனைவியாக ஆண்டவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். அதுவும் கணவனுடைய விலா எலும்பிலிருந்து நான் வந்திருக்கிறேன். அதான் கனெக்ஷன். நான் எப்போவும் சொல்கிறது உண்டு, ஒரு சண்டே ஸ்கூலில் ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்களாம், எப்படி ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உருவாக்குனார்னு. அப்போது அவங்க சொன்னாங்களாம், இந்த ஏவாளை உருவாக்கும் போது ஆதாமுடைய விலா எலும்புல இருந்து மனுஷிய உருவாக்குனார். அப்போ ஆதாமுக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு வலியே ஆதாமுக்கு தான். ஸோ பயங்கர வலியாக இருந்திருக்கும் அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது ஒரு குட்டி பையன் அங்கே கை தூக்குனானா, மிஸ் மிஸ் எனக்கும் முதுகில் இந்த இடத்துல பயங்கரமாக வலிக்குது மேடம், ரொம்ப வலிக்குது, எனக்கும் ஒரு மனைவி வரப்போகிறாளா? அப்போ எவ்வளோ ஆசை பாருங்க மனைவி வரணுன்ட்டு. அதனால் ஆண்டவர் வந்து மனைவியை மனுஷனுடைய விலா எலும்பிலிருந்து உருவாக்கினார். அதை நாம் நம்ப வேணும். There's a divine connection. There's a divine connection. So we have to believe God that we are connected by God. என்ன பிரிவினை வந்தாலும், என்ன கோபம் வந்தாலும், என்ன எரிச்சல் வந்தாலும், என்ன அந்த மனுஷனை பாருங்க, அவர் எப்படி இருக்கிறார், அவர் மனைவி என்ன சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீங்களும் இருக்கிறீங்களே. அந்த பெண்ணை பாரு எப்படி சமைக்கிறா, மீன் குழம்பு வச்சா அப்படியே வாசனை அடிக்குது, சரி அங்கேயே போய் சாப்பிட்டு வாங்க டெய்லி. ஸோ இதெல்லாம் உலகத்துக்குரியவர்கள். ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்த்து, என் கணவனுடைய விலா எலும்பிலிருந்து நான் வந்திருக்கிறேன், என் மனைவியை ஆண்டவர் எனக்காக உருவாக்கி கொடுத்துருக்கிறார், நான் தனிமையாக இருக்கக்கூடாது, நான் தனிமையாக கெட்டு போகக்கூடாதுன்னு எனக்காக உருவாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய குடும்ப வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததாக இருக்கும். நம்ம கண்ணெல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வைக்காமல் ஆண்டவர் மீதே வைப்போம். அப்பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிமைக்குரியதாக இருக்கும்.
நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது நம்ம ஃப்ளஷில் தான் இருக்கிறோம். நம்ம பெரிய காட் கிடையாது. நமக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரதான் செய்யும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம காலையில் எழுந்து கோவத்தோடு பைபிள் வாசிப்போம். கணவர் மேலே உள்ள கோவத்தில் நம்ம வேதத்தை வாசிக்கும்போது ஆண்டவர் பேசுவார். கரெக்டாக இந்த மாதிரி நம்ம நம்ம செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் வார்த்தையை கொடுப்பார். நாங்கள் நிறைய நேரம் ஒன்றா உட்காந்து பைபிள் வாசித்திருக்கோம், ஜெபித்திருக்கிறோம், குடும்பமாக ஜெபிப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்கும் நிறைய நேரம் ஒரே வசனத்தை கொடுப்பார். ஃபேமிலியாக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பேசுவார். எங்கள் எங்களுடைய தகப்பனார் மூலமாக, என்னுடைய கணவர் மூலமாக பேசுவார். நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், அதுதான் எங்கள் குடும்பத்தை கட்டி வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் வாயிலிருந்து வருகிற வார்த்தை. அதனால்தான் I'm sorry, எமோஷ்னலாக ஆயிட்டேன். அதனால தான் இன்றைக்கு கர்த்தர் எங்களை சமாதானமாக வச்சிருக்கிறார். அதுபோல் ஒரு நாளும் நீங்கள் குடும்பமாக வேதம் வாசிப்பிலோ ஜெபத்திலோ தவறாமல் இருங்க. கர்த்தர் தான் நமக்கு எல்லாம் பிரியமானவர்களே. ஆண்டவர் குடும்பத்தை கட்டுவார். God bless you.
நம்ம கேட்டபடி புது சிருஷ்டியாக ஆண்டவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறார். அப்போ மேலானவைகளை நாம் நோக்கி பார்க்கும்படி ஆண்டவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறார்.
ஸோ அந்த மேலானவைகள் மூலமாக நாம் ஆண்டவருக்கு இந்த அருமையான துணையை கொடுத்தீரே, நன்றி சுவாமி என்று சொல்லி வாழும்படி, சண்டை எல்லாம் மேற்கொள்ளும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணும் ஒரு இருதயம் நம்மை நிரப்புகிறது. அதை வச்சு சந் ஆண்டோடைய சந்தோஷத்தின் நிறைவினால் நாம் வாழுகிறோம். ஆண்டோடைய வார்த்தையும் இப்படி வந்து சேர்ந்து தம்பதியினராக நாம் ஜெபித்து வாழும் பொழுது நம்மை ஸ்திரப்படுத்துகிறது, ஒன்றாக்குகிறது, ஆண்டவருடைய வழிநடத்துதல்களை நமக்கு சொல்லித் தருகிறது, ஒருவருக்கொருவர் மன்னிப்பையும் கொண்டு வருகிறது. So that is the great healing that we receive from the Lord. இதை ஒரு சாட்சியாக நாம்
ஒரு சாட்சி இருக்குது சாம். அம்மா சொன்னது போலவே ஒரு குடும்பத்தில் ஆண்டவரை அறியாத கணவன் மனைவி எப்பவும் சண்டை. கணவன் வந்து மனைவியே குற்றப்படுத்திகிட்டு இருப்பார். அவருக்கு வேலையில் ஒரே பிரச்சனை, இதனால் எல்லார்ட்டையும் சண்டை. மனைவிட்ட வந்து அதை சாயந்தரம் கொட்டுவார். ஸோ அந்த பெண்ணுக்கு சமாதானமே இல்லை. ஒரு நாள் வேலை போயிடுச்சு. வீட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு மனைவியை திட்டிட்டார். ஒன்னால தான், நீ என்னை ஒழுங்காக வச்சுருந்தா நான் ஒழுங்காக வேலை செய்வேன், உங்கள் அப்பா அம்மா ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக வேலை செய்வேன் அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தார். அப்போது அந்த அம்மா ஏதோ டிவி பார்க்கலாம் அப்படின்ட்டு டிவியை ஆன் பண்ணிவிட்டு சேனல் சர்ஃப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் திடீர்னு நாங்கள் ரெண்டு பேர் வந்தோம். எங்களை யாருன்னே தெரியாது, இயேசுவை யாருன்னே தெரியாது. அந்த நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் கரம் பிடித்து எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். எனக்கு ஒரு உணர்வு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கைப்பிடித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். இது சில பல வருடங்களுக்கு முன்பதாக நடைபெற்றது. அப்போது ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கணவர் வந்தார். இந்த அம்மா சொன்னாங்க, பாருங்க அவங்க என்ன அழகாக கைப்பிடிச்சு ஜெபம் பண்ணுறாங்க, நாமும் கொஞ்சம் கைப்பிடிச்சிக்கலாமா? அவங்களுக்கு அவ்வளோ ஆசை. என்ன ஆச்சரியம், அவரும் கீழ்ப்படிந்து பக்கத்தில் உட்கார்ந்தார். அது வரைக்கும் முரட்டாட்டமாக இருந்தவர். ரெண்டு பேரும் கைப்பிடித்து உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியாது, ஒன்றும் தெரியாது, பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு கணவர் கதறினார், கத்துனார், ஐயோ பிரகாசமான இருக்கும் ஒருவர் உள்ளே வரார், நம்ம கேட் வழியாக வரார், உள்ளே வரார், உள்ளே வரார். அன்றைக்கு அவர் இயேசுவை அறிந்து கொண்டார். அதுக்கப்புறம் இயேசு அழைக்கிற நிகழ்ச்சியை பார்த்து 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 இரட்சகராக அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவருக்கு வெளிநாட்டிலே வேலை கிடைத்தது. கஷ்டமெல்லாம் தீர்ந்தது, கடனெல்லாம் தீர்ந்தது. இயேசுவை சுமந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் செய்யும் பொழுது எவ்வளோ மகிமையான காரியம். இயேசு வருகிறார். ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ப்ரேயர் பார்ட்னர் தேடிக்கிட்டு இருக்கேன், அங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன், இங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன். முதல்ல கணவன் மனைவி காலையில் எழுந்திரிச்சு முடியுமானால் கரம் பிடித்து ஜெபம் பண்ணுவோம். இயேசு நம் மத்தியிலே எழுந்தருளுவார். எல்லாம் சமாதானமாக இருக்கும்.
ஆமென். நாமும் அந்த தீர்மானத்தை இன்றைக்கு செய்வோம் பிரியமானவர்களை. ஒன்று சேர்ந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். புது சிருஷ்டிகளை மாற்றும், சண்டைகளை எல்லாம் போக்கும் சுவாமி என்று நாம் கேட்கும் பொழுது நமக்கு இன்று மனம் இறங்க போகிறார். நம்ம வாழ்க்கை அப்படி பிரிவினை இல்லாமல் சண்டை இல்லாமல் மாறப்போகிறதற்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. கொஞ்ச நேரத்தில் நாம் அதற்கு ஜெபிக்க போகிறோம். அந்த இருதயத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்போம்.
அடுத்ததாக ஒரு கேள்வி. என்னோட ஸ்பௌசஸோட parents are influencing our marriage so much. My husband or wife is always listening to them and not to me. What can I do?
ஒரு ஒரு லெட்ரு ஒரு சிஸ்டர் எனக்கு எழுதியிருந்தாங்க. அவங்க பேர் ரெஜினா. பெரிய லெட்ரு, பேப்பர் பேப்பராக எழுதியிருந்தாங்க. அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அப்படியே கொட்டியிருந்தாங்க. அவங்க சொன்னது இதுதான்: நான் கல்யாணம் ஆகி என் கணவரோட சந்தோஷமாக இருக்கலான்னு வந்தேன். ஆனால் என்னுடைய வீட்டில் என் மாமியார் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க சொல்கிறது தான் என் கணவர் கேட்கணுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் சண்டை வந்து நான் தனியாக இன்னொரு வீட்டுக்கு போயிடலான்ட்டு ஒரு வேதனை எனக்கு இருந்துச்சு. கடைசியில் என் கணவர் அவங்க அம்மா பே பேச்சை கேட்டுட்டு என்னை என்னுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. குழந்த பிறந்தது, அதை பார்க்க கூட என் கணவர் வரல. நான் காத்துட்ருக்கேன் எப்போ என் கணவர் வருவாருன்னு, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எழுதியிருந்தாங்க. கணவருடைய அம்மா மாத்திரம் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் கணவரை மனைவிட்டிருந்து பிரிச்சுட்டாங்க. அது வாசிக்கும்போதே கண்ணீரோடு வாசித்தேன். அப்போது என்னுடைய சொந்த சகோதரியை போல் நினச்சி அவங்களுக்காக ஜெபம் பண்ணேன். ஏன்னா அவங்க பேரும் என்னுடைய அக்காவுடைய பேர் தான் ரெஜினான்னு சொல்லி நான் கண்ணீரோடு ஜெபம் பண்ணி பதில் அனுப்பினேன். என்ன ஆச்சரியம் பாருங்கள், லெட்ரு போய் சேர்றதுக்குள்ளே கணவர் வந்து மனைவியை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு போனார். அதோடு மாத்திரம் இல்லை, அவங்க அவங்கள அவங்க நினச்ச மாதிரியே தனியாக ஒரு வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் இன்றைக்கி சந்தோஷமாக கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஸோ கணவன் தகப்பன் தாயை விட்டு பிரிந்து மனைவியோடு சேர்ந்திருக்கணும் என்ற ஆண்டுடைய கட்டளையின்படி முதலாவது ஃபஸ்ட் பிளேஸ் மனைவிக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அப்போது உங்கள் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
முதல் பிளேஸ் மனைவி கணவனுக்கு, கணவன் மனைவிக்கு கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். கல்யாணத்துக்கு அப்புறம் இருவராயிராமல் அவர்கள் ஒருவராக இருக்கிறார்கள். அதனால் உங்கள் அப்பா எங்கள் அப்பா உங்கள் தாத்தா உங்கள் பாட்டின்னு ஒரு நாளும் அதுக்கப்புறம் அந்த லாங்குவேஜே வரக்கூடாது. வர்றதுக்கு ஆண்டவருடைய அகராதியில் இடமே கிடையாது. உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி, அதுக்கு அகராதியில், ஆண்டவருடைய அகராதியில் இடமே கிடையாது. நம்ம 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 நம்ம. ஸோ அதுதான் ரொம்ப important. Husband has to leave father and mother and cleave to the wife. Wife has to leave the father and mother and cleave to the husband. ரெண்டு பேரும் சேர்ந்து அவரவர் பெற்றோரை பராமரிக்கிறது ஆசீர்வாதமான ஒரு காரியம்தான். அதனால் டிசிஷன் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தான் இருக்கணும். நிறைய பெற்றோர் கல்யாணம் ஆன பிறகும் அவங்க பையன்கிட்டயே பேசிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க பெண்ணுகிட்டயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காகவும் கணவன் மனைவி ஜெபம் பண்ணணும். எல்லாத்துக்கும் தீர்வு கணவன் மனைவியுடைய ஜெபம்தான். நம்ம கரம் பிடித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம், நம்ம ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுவோம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்லி ஜெபம் பண்ணுவோம் என்று சொல்லி கணவன் மனைவி ஜெபத்திலே இயேசுவை முதன்மையாக வைக்கும் பொழுது இந்த வேண்டாத உலக சார்புகள் மறையும். எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, எங்கள் அண்ணன் சொல்லிட்டான், எங்கள் தாத்தா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் மறையும். கணவன் என்ன சொல்கிறார்? கீழ்ப்படிவோம். மனைவி என்ன சொல்கிறாங்க? அன்பு காண்பித்து அதை நிறைவேற்றுவோம். இதுதான் கட்டளை. இந்த கட்டளையை இறுக பிடித்து கொள்வோம். அதனால் அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணி மகனே இப்படி செஞ்சிருப்பா அப்படின்னு சொன்னாலும், அப்பா என் மனைவியோட சேர்ந்து நான் டெசிஷன் எடுக்கிறது தான் ஃபைனல். நீங்கள் கொடுக்குற ஆலோசனை என் மனைவிட்டு சொல்கிறேன், நான் நாங்கள் சேர்ந்து ஜெபம் பண்ணி செய்கிறோம், எங்கள் டெசிஷன் தான் ஃபைனல் அப்படின்னு சொல்கிறதுக்கு துணிச்சல் வேணும், துணிச்சல் வேணும். கர்த்தர் உங்களை பராமரிப்பார். உங்கள் பெற்றோருடைய ஆஸ்தி வரணும், அதனால் பெற்றோரை சார்ந்திருப்போம்.
ஆஸ்தியெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து தான் வருது. அதனால் உங்கள் குடும்ப உறவு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்கணும். ஆண்டவரோடு உறவு, ரெண்டாவது குடும்ப உறவு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உறவு. அதனால் ஆண்டவர் அதை நீங்கள் கனம் பண்ணால் உங்களை கனம் பண்ணுவார். Marriage is honourable in all. விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. எல்லாரும் சத்தமாக சொல்லுவோமா? விவாகம். இன்னும் ஒரு காரியம், எங்கள் விவாகம்னு சொல்லுங்க. யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. அப்பா அம்மாவோட கணவனுக்கு இருக்கும் உறவும் மனைவி அப்பா அம்மாவோடு இருக்கும் உறவை விட கணவன் மனைவி உடைய உறவு கனமானது. அந்த உறவை யார் கனம் பண்ணுகிறார்களோ கர்த்தர் அவர்களை கனம் பண்ணுவார். இதை நம்புகிறீர்களா? இன்னைக்கு அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம் நம்ம. மற்ற உலக உறவு, குடும்ப உறவு எல்லாம் செகண்டரி தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான், கணவன் மனைவியும் சேர்ந்து தான் மற்ற உறவுகளை நிர்ணயிக்க வேண்டும். இது வேணுமா வேண்டாமா, இது கேட்கணுமா கேட்க வேண்டாமா, கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அதன்படி நம்ம செய்வோம். மற்றவைகள் எல்லாம் உங்களை தேடி வரும், கூடி வரும், யாவரும் உங்களோடு சமாதானமாயிருப்பார்கள். God bless you.
Amen. திட்டம் தெளிவுமாய் நாம் நம் துணையோடு இருக்கும் உறவை கனம் பண்ண வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதை சேர்ந்து நாம் சேர்ந்து ஜெபித்து அதை பலப்படுத்த வேண்டும். ஒற்றுமையாக ஒரு மனத்தோடு நாம் சகல காரியங்களுக்குள்ளும் பிரவேசிக்கணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம். அதையே பின்பற்ற ஆண்டவர்கிட்ட இப்போ பலனை கேட்போம். இவைகள் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம் வாழ்க்கையில் சந்திக்கும் காரியங்கள் தான். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்குள் நிறைவேற்றும்படி ஆண்டவர்கிட்ட இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து கேட்போம். பிரியமானவர்களே, நம் திருமண வாழ்க்கையை ஆண்டவர் கரத்தில் இந்த நேரத்திலையும் வைப்போம். கணவன் மனைவி உங்கள் கரங்களை இந்த நேரத்திலையும் பிடித்து இணைந்து ஆண்டவரே ஒன்றா எங்களை மாற்றிவிடும். வேதம் சொல்லுவது போல் ஒன்றா என்னை மாற்றிவிடும். One flesh Lord, make us one flesh என்று ஆண்டவரிடத்தில் சொல்லி இப்பொழுது கரம் பிடித்து ஆண்டவர்கிட்ட கதறி அழுவோம். அதிலிருந்து உலகத்திற்கு பாக்கியம் பிறக்கும்படி ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார், பயன்படுத்துவார். இதற்காக என் தாய் மிஸ்ஸஸ் இவாஞ்சலின் அவர்கள் இப்பொழுது ஜெபத்தில் நடத்துவார்கள். இந்த ஒவ்வொரு காரியமும் நம் வாழ்க்கையில் நிறைவேறும்படி.
நம்ம எல்லாரும் கணவன் மனைவி கரத்தை பிடித்து கொள்வீர்களா? இதுதான் ஸ்டார்டிங். ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் போயிடும் when we start right. Are you ready? யார்கிட்டயாவது கேட்டு வரணுங்க, நான் கை மனைவி கையை பிடிக்கிறதுக்கு கூட எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு வரணுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. But you have the right to be husband and wife. யார் இந்த ரைட்டை உங்களுக்கு கொடுத்தது?
இயேசு. எல்லாரும் இயேசு என்று சொல்லுவோமா? Amen. Let us hold the hand of our spouse. Thank you, Lord.
நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அழகாக நேர்த்தியாக படைத்திருக்கிறீர் சுவாமி. கணவன் மனைவி உறவையும் நீர் எவ்வளோ அழகாக உருவாக்கி இருக்கிறீர். ஒருவருக்காக ஒருவரை உருவாக்கி இருக்கிறீர், ஏற்ற துணையாக உருவாக்கி இருக்கிறீர். அந்த உறவு ஆண்டவரே ஸ்ட்ராங்காக இருக்கும்படியாக இப்பொழுது ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ளும் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும்ப்பா, உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் சுவாமி. முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது என்றபடி ஆண்டவரே உமது பிள்ளைகளுடைய கரங்களை இறுக பிடித்து கொள்வீராக, பிடித்து கொள்வீராக. ஆண்டவரே, உம்மை முதலாவதாக வைத்து அவர்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவரே நீர் அவர்கள் குடும்பத்தை நடத்துவீராக. அதற்கு குறுக்கே யாரும் வர முடியாதபடி ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையை உறுதியாக கட்டுவீராக, கட்டுவீராக. ஆண்டவரே, நீ நாசரேத்தூர் தச்சனாக ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் இப்பொழுது இறங்குவீராக, குடும்பங்களுக்குள்ளே இறங்குவீராக. எல்லா பிரிவினைகளையும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே நரகத்திற்கு தூக்கி எறிகிறேன். எல்லா அசுத்த ஆவிகளையும் ஆண்டவரே அப்புறப்படுத்துகிறேன், அப்புறப்படுத்துகிறேன். பிரிவினைகளை கொண்டு வருகிற பிசாசின் ஆவிகளை இப்பொழுது துரத்துகிறேன். ஆண்டவரே, ஒரு மனம், ஒற்றுமை, சமாதானம் என்று கணவன் மனைவி ஒன்றாக வாழ்ந்திருக்கட்டும்ப்பா. எதிராக வருகிற எல்லா மனுஷிக ஆவிகள், பிசாசின் ஆவிகளும் இப்பொழுது ஓடட்டும், அவர்களை விட்டு ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
Yes, Lord.
அவர்கள் வாழ்க்கையை நீர் இப்பொழுது ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி, இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
Thank you, Lord. இப்பொழுது அவர்கள் கரம் பிடித்து சுவாமி இருதயத்தை இணைத்து என்னென்ன கேட்கிறார்களோ என்னென்ன கேட்கிறார்களோ அத்தனையும் தாருமப்பா, அத்தனையும் தாருமப்பா, அத்தனையும் தாருமப்பா. வீட்டிற்கு போகும் பொழுது ஆனந்த மகிழ்ச்சி, ஆனந்த மகிழ்ச்சி அவள் குடும்ப வாழ்க்கையில் எந்நாளும் இருப்பதை அவர்கள் இன்பமாய் அனுபவிக்கும்படி செய்யும். அவர்கள் குடும்பத்து வாழ்க்கைக்கென்று என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் இந்த நேரத்திலே ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் நாமத்தினாலே வைக்கிறோம். Thank you, Jesus. உமது கரம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதற்காக நன்றி. எல்லாரும் வாய் திறந்து என் கணவனுக்காக ஸ்தோத்திரம் என்று மனைவிமார்கள் சொல்லுவீர்களா? கணவன்மார் என் மனைவிக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்களா? எங்களை இணைத்த தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை ஒன்றாக இணைத்திருக்கிறீர்.
கனமான மக்களாக எங்களை கணவன் மனைவியுமாக இணைத்து வைத்திருக்கிறீரப்பா. You have honored us, Lord. You have honored us to be husband and wife. Great honor you have put upon us. Thank you, Lord. எல்லாரும் வாய் திறந்து உள்ளத்தை திறந்து இயேசுப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? எல்லாரும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். கணவன் மனைவியுமாக உங்களை இணைத்த தகப்பனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், கனம் பண்ணுங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை இனி கனமுடையதாக இருக்க போகிறது. It is going to be so honorable from today. Thank you, Jesus. We give you all the glory. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆமென். நம்மை அருமையாக ஆண்டவருடைய ஆலோசனைகளினால் வழி நடத்தின டாக்டர் பால், மிஸ்ஸஸ் இவாஞ்சலின் அவர்கள் கரம் தட்டி நன்றி செலுத்துவோமா? ஆ, ஆண்டவர் தொடர்ந்து நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய உன்னத ஆசீர்வாதத்தை நம்ம தொடர்ந்து பெற்றுக்கொள்வோம். Thank you.